திருவாக்கும் செய் கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. தருமபுரம் ஆதீன மட அதிபதிகளுக்கும் சுவாமிகளுக்கும் என்னுடைய தகப்பனார் நல்ல குருந்தப்ப சுவாமிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துன்பம் அதை துளைத்தருளும் குருவே போற்றி. நம்ம பஞ்சாங்கம் எப்படி பார்க்குறதுன்னு இப்போ வரிசையாக பார்த்துக்கிட்டு வந்தோம். அப்படி பார்த்துக்கிட்டு வந்ததில் இப்போ வந்து அவமாகம் அப்படின்ட்டு பஞ்சாங்கத்தில் நட்சத்திரங்களை கணக்கு பண்ண, திதியை கணக்கு பண்ண, இந்த இந்த மாதிரி அவமாகம் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்குது. ஒரு நாளைக்கு அறுபது நாளிகை தான், ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தான். இந்த இருபத்தி நாலு மணி நேரம் இந்த அறுபது நாளிகைக்குள்ள மூணு நட்சத்திரங்கள் சம்மந்தப்பட்டிருந்துச்சுன்னா அந்த நாள் வந்து அவமாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஆதியந்தம் பரமநாளிகைகளுடைய லென்த்து வந்து குறைவாக இருக்கும். அப்போ குறைவாக இருக்கும்போது இப்போ அந்த மொத ந மொத நட்சத்திரம் முடிஞ்சு ஒரு நாள் தொடங்குனதுக்கப்புறம், சூரியன் உதிச்சதுக்கப்புறம் முதல் நட்சத்திரம் முடிஞ்சு இமீடிய முடிஞ்சு முடியும் போது அடுத்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகும். அந்த அடுத்த நட்சத்திரம் இந்த முடிஞ்ச நட்சத்திரத்தோடைய நாளிகையையும் சேர்த்தோம்னா அறுபது நாளிகை வராது. அப்போ அறுபது நாளிகைக்கு அதுக்கு அடுத்து மூணாவது நட்சத்திரமும் வந்து ஜாயின் பண்ணிக்கும் ஒரே நாளில். அப்படி வந்து ஜாயின் பண்ணும்போது முதல் நாள் பார்க்கும்போது பஞ்சாங்கத்தில் போட்டிருப்பாங்க திருவாதிரை நட்சத்திரம்னு, ரெண்டாவது நாள் பார்க்கும்போது பூச நட்சத்திரம்னு போட்டிருப்பாங்க. இடையில ஒரு நட்சத்திரத்தை காணுமே அப்படின்னு நம்ம தேடுவோம். அப்போ இடையில புனர்பூசம் இருக்குது. அந்த புனர்பூசம் வந்து லென்த்து பத்தாமல் அந்த இந்த திருவாதிரை நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி திருவாதிரை நட்சத்திரம் முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி அந்த நாள் முடிகிறதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருக்கும். முடிஞ்சிருந்துச்சுன்னா அது வந்து அறுபது நாளிகை உள்ள நா நட்ச ஆதியந்தம் பரம நாளிகை அறுபது நாளிகை இல்லாமல் இருக்கும். அப்போ அதோடைய மோஷன் வந்து அப்படித்தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அப்போ அடுத்த நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகிடும், அது பூச நட்சத்திரம். அப்போ மறுநாள் தேதியில் பார்க்கும்போது பூசந்தான் போட்டிருக்கோம். அப்போ திருவாதிரைக்கும் பூசத்துக்கும் இடையில புனர்பூசம் இருக்குது. அப்போ நல்லா கற்று தெளிந்த தெளிந்த பஞ்சாங்கம் பார்க்குறவங்க அது இடைக்கு உள்ளுக்குள்ளே பூசம் இருக்குன்னு தெரிஞ்சுப்பாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த அறுபது நாளிகையில் இப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு நாளிகை முப்பத்தி எட்டு வினாழி திருவாதிரை நட்சத்திரம் தொடங்கு முடியுது. ஒரு நாளைக்கே முப்பத்தி எட்டு வினாடிக்கு முடியுது. இங்கே கா உதாரணம் காமிச்சிருக்க இடத்துல. அதுக்கப்புறம் புனர்பூசம் வந்து ஐம்பத்தி எட்டு நாளிகை மூணு நிமிஷம் ஆகுது. ஆக ஐம்பத்தி எட்டு மூணுக்கு ஐம்பத்தி ஒம்பது மூ நாற்பத்தி ஒன்றுக்கு அந்த புனர்பூசம் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் இருக்கிற மீதி ஐம்பத்தி ஏழு நாளிகை வந்து இந்த ஐம்பத்தி ஏழு ஜீரோ ஜீரோ ஃபைவ் செவன் அப்படின்றது வந்து அந்த பூச நட்சத்திரத்தோடைய தொடக்கம். அப்போ இது வந்து இங்கே பார்க்கும்போது ஒன்று முப்பத்தி எட்டு திருவாதிரை நட்சத்திரம், ஐம்பத்தி எட்டு மூணு புனர்பூசம், அதுக்கப்புறம் ஜீரோ அந்த அந்த ஐம்பத்தி எட்டு மூணுல வந்து பதினொன்று மீதி ஒன்று மீதி ஒன்று நாலு இருக்குது. அப்போ பதினொன்று நாற்பத்தி ஒன்று, அப்போ பத்தொம்போது வினாளிகை வரைக்கும், பத்தொம்போது வினாடி வரைக்கும் ஜீரோ ஜீரோ பத்தொம்போது வினாடி வரைக்கும் இந்த அறுபது நாளியை கம்ப்ளீட் பண்ணதுக்கு திருவாதிரை, புனர்பூசம், அதுக்கப்புறம் பூசம் இவைகள்லாம் சேர்ந்தா தான் இந்த அறுபது நாளிகை வருது. அப்போ நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு, மூணு நட்சத்திரங்கள் சேர்ந்தா ஒரு நாள் இருக்கு. இந்த நாள் இப்படி மூணு நட்சத்திரம் சம்பந்தப்பட்டு வர்ற நாளைக்கு பேர் அவமாகம் அப்படின்னு பேர். இந்த அவமாகம் அப்படின்ற பஞ்சாங்க வார்த்தைக்கு மூணு நட்சத்திரம் சேர்ந்த ஒரு நாள் பொழுது அப்படின்னு பேர். அது அவமாகம். இந்த அவமாகம் இருக்கும்போது ஜாதகத்தை குறிக்கும் போது ஜாதகத்தில் வந்து ஆதியந்தம் பரம நாளிகை வந்து புனர்பூசத்துக்கு கண்டுபிடிக்கணும்னா அறுபது நாளிகையை போட்டு திருவாதிரை நாளிகை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி ஐம்பத்தி எட்டு மூணு நாளிகை வந்து இது இருக்குது, புனர்பூசம் இருக்குது. அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் மறுநாள் வந்து அதில் புனர்பூசம்னு போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க, புனர்பூசம் ஐம்பத்தி எட்டு மூணுன்னு. இந்த ஐம்பத்தி எட்டு சூரிய உதயத்திலிருந்து இல்லை, சூரிய உதயத்திலிருந்து ஒரு நாளிகை முப்பத்தி எட்டு வரைக்கும் திருவாதிரை, அதுக்கப்புறம் ஐம்பத்தி எட்டு மூணை கூட்டுனோம்னா திருவாதிரை நட்சத்திரத்தோடு சேர்ந்த அந்த புனர்பூச நட்சத்திரத்தோட நாளிகை. அதுக்கப்புறமும் நாள் முடியாமல் இருக்கும்போது ஜீரோ ஜீரோ பத்தொம்பது வந்து பூச நட்சத்திரம் வந்து ஜாயின் பண்ணுது. அப்போ அது எல்லாம் சேர்ந்தா தான் அறுபது நாளிகை வருது. இதுக்குள்ளே ரகசியமாக புனர்பூச நட்சத்திரத்தோடைய ஆதியந்தம் பரம நாளிகை சின்னதாக இங்கிட்டு திருவாதிரை நட்சத்திரத்தையும் அங்கிட்டு பூச நட்சத்திரத்தையும் வர வச்சுக்கிட்டு நடுவில் அது பாஸ் ஆகிடுது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய பஞ்சாங்க நாள் அன்று அன்னைக்கு அவமாகம் அவமாகம் அப்படின்ற மாதிரி அந்த பேர் சொல்லணும். அதுதான் அவமாகம். இது இதுக்கு பேர் அவமாகம். இதோட ஒன்று.